அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்டதெல்லாம் பொன்னாகும் இனி என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரக நிலைகளின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாக மாறும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் சாதகமற்ற சூழலாக எவையெல்லாம் இருக்கின்றன என்பதையும் பார்க்கலாம். முழுமையாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றில் ஆட்சி பலம் ஏற்பெற்றிருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுகிறது. எனவேதான் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாக மாறும் தருணமாகவும் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதன் வீற்றிருக்கிறார். மேலும் மோட்சக்காரகரான கேதுவும் வீற்றிருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்திருக்கும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தவிடுபடி ஆக்குவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் சரியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் சூரியன். அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருப்பதால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்ற அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு வீண் விரய செலவுகள், அலைச்சல் இல்லாமல் பல காரியங்களை எளிதில் காரிய வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. சூரியனின் ஆட்சி பலம் என்பது உறுதியாகவே காரிய வெற்றியை அள்ளி கொடுக்கும் தருணமாக அமைகிறது. ராசியின் நாதரான புதனும் அவருடன் இணைந்திருப்பதால் மிக சிறப்பாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் தெளிந்த அறிவாற்றல் இந்த வேளையில் கிடைக்கிறது. சிறப்பான முறையில் சரியாக சிந்தித்து செயல்படுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவும் அவருடன் இணைந்திருப்பதால் கேதுவின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது.
இந்த தருணம் என்பது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே தலைதூக்காத வகையில் மிக சிறப்பான நேர்மறையான சிந்தனையுடன் பல பணிகளை எளிதில் அணுகக்கூடிய வகையிலும் வெற்றிகரமாகவும் மாற்றி கொடுக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. எனவே உறுதியாகவே மூன்று கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் வலம் வரும் தருணம் என்பது தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களுடைய சிறு முயற்சி கூட இனி ஜாக்போட் உறுதியாக அடிக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிசய நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றன. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் பல வகையில நன்மை உண்டு. அங்கு மிகவும் வலுவாக ராகு வீற்றிருக்கிறார். ராகு ஒன்பதில் நிலை கொண்டிருப்பது மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிந்து எளிதில் பல வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு. ஏனென்றால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான மாற்றத்தை மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியை இந்த வேளையில் அள்ளி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் செவ்வாய் மிக வலுவாக சுகஸ்தானம் ஆகிய நான்கில் வலுவாக வீற்றிருக்கிறார். மங்களகாரகனின் அருளால் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் இல்லத்தில் சிறப்பாக கைகூடும். விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை காரிய தடை இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். அது மட்டுமல்லாது விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை தொய்விலிருந்து மீட்டு வரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரன் தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் கடன் சுமையை குறைப்பதோடு மட்டுமல்லாது வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தும் சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. சனி கர்மஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் கர்மஸ்தானத்தை பல மடங்கு வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க சனி. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையிலும் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான நல்ல சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே உறுதியாகவே இந்த தருணத்தில் திட்டமிடுவதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடும். மேலும் இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். புனர்பூசம் நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். மிக விரைவில் அதிசார பயிற்சியாக தனஸ்தானத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே இந்த வேளை என்பது நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகும். குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகள் திட்டமிடுதலை காட்டிலும் எளிதில் வெற்றிகரமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக அஷ்டமத்தில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் வலம் வருகிறார் சுக்கிரன். சுக்கிரன் மற்றும் புதனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் ஆனால் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் மாறி வலம் வர போகிறார். லாபஸ்தானத்தையும் அலங்கரிக்க போகிறார். எனவே இந்த வாரத்தின் துவக்கத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சந்திரனின் அமைப்பு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே காரிய தடைகள் தவிடுபடியாகும். நினைப்பதை காட்டிலும் காரிய வெற்றியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக கிடைப்பதால் பல காரிய தடைகளை விலக்கி எளிதில் இனி நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கைகூடும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் அற்புதமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கைகூடும்.